கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது? தாவீது ஜெபித்தார், சாலமோனுக்கு ஆலோசனை கொடுக்கிறாரு. இப்ப சாலமோன் அதை கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் எப்படி இந்த சாலமோனை ஆசீர்வதிக்கிறார்? கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது? ரெண்டு நாளாகமம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம்.
தாவீதின் குமாரனாகிய சாலொமோன்
தாவீதின் குமாரனாகிய சாலமோன்
தன் ராஜ்யத்திலே பலப்பட்டான்.
தன் ராஜ்யத்திலே பலப்பட்டான்,
அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனுடனே கூட அவனுடனே இருந்து அவனை மிகவும் பெரியவனாக்கினார்.
ம் அவனுடனே இருந்து. இப்ப தாவீது ஜெபிக்கிறாரு, என் வீடு முன்பதாக என்ன செய்யணும், இருக்கணும், அது ஆசீர்வாதமா இருக்கணும்னு ஜெபம் பண்றாரு. தாவீது சாலமோனுக்கு ஆலோசனை கொடுக்கிறாரு. நீங்க அதே போல பார்த்தீங்கன்னா சாலமோன் ராஜாவான உடனே கர்த்தரை தேடுவதில் அவ்வளவு உற்சாகம். இன்னும் ஆலயம் இல்லை. அவர் ராஜா உடனே அப்ப இருக்கிற பலிபீடத்துல எவ்வளவு பலி செலுத்தினாரா? ஆயிரம் சர்வாங்க தகன பலி. அதுக்கு முன்னாடி ஒரு ராஜா அப்படி செய்ததில்லை, ஒருத்தர் அப்படி செய்ததில்லை, ஒரு காலம் நடந்ததில்லை இஸ்ரவேல் தேசத்துல. ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி கர்த்தர் ஆராதிக்கிறார், கர்த்தரை தேடுகிறார், சொப்பனத்திலெல்லாம் கர்த்தர் பேசுகிறார். அது சாலமோன் கர்த்தரை தேட தேட கர்த்தர் சாலமோனை ஆசீர்வதித்தார். நீங்க அதே ஒன்னாம் அதிகாரம் ஆறுல இருந்து பன்னெண்டு வரை வாசித்தீங்கன்னா சொப்பனத்துல கேட்பார் கர்த்தர், உனக்கு என்னப்பா வேணும்? உடனே சாலமோன் கேட்பார், எனக்கு என்ன வேணும்? ஞானம் வேணும் அப்படின்னு உடனே கர்த்தர் ஞானத்தையும் கொடுக்கிறாரு. அவன் கேட்காத செல்வம், கனம், மேன்மை, ஐஸ்வர்யம் எல்லாம் கொடுத்து சாலமோனை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. சாலமோன் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசீர்வாதமா இருந்துச்சுங்க. கர்த்தர் ரொம்ப ஆசீர்வதித்தார். நீங்க அதே ஒரு ரெண்டு நாளாகமம் ஒன்பது இருபது வாசித்தீங்கன்னா சாலமோன் காலத்துல வெள்ளிங்கிறது ஒரு பொருட்டாவே என்னப்படலையாம். எது என்னப்படலை? ஒரு வெள்ளியில ஒரு பொருள் வாங்கிட்டோம்னா உனக்கு எப்படி இருக்கும்? ஒரு மதிப்பா இருக்கும். வெள்ளிங்கிறது தங்கத்துக்கு அடுத்து. ஆனா சாலமோன் காலத்துல வெள்ளி எல்லாம் ஒரு பொருட்டே இல்லையா, அதெல்லாம் ஒரு அற்பமா என்னப்பட்டுச்சான். எந்த பொருள் சாலமோன் செய்தாலும் அது தங்கத்துல தான் செய்தான். அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தந்தார். மாத்திரம் அல்ல, இதே சாலமோனுடைய பொருளாதார ஆசீர்வாதம் பார்த்தீங்கன்னா இந்த சாலமோனுடைய அரண்மனைக்கு டெய்லி சாப்பாட்டு செலவு, அதாவது சாப்பாட்டு காரியங்களை மெயின்டைன் பண்ணணும், அதை பராமரிக்கிறதுக்குன்னு நீ ஒன்னு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா பனிரெண்டு மணியக்காரர்கள், மணியக்காரர் அப்படின்னு இப்ப இருக்க வியோன்னு அர்த்தம் கிடையாது, சீஃப் கவர்னர்ஸ் பன்னெண்டு பேர் அப்பாயின்மெண்ட் பண்றாரு. யாரு? சாலமோன். பன்னெண்டு ஆபீசர்ஸ். இவங்க வேலை என்னன்னா மாசத்துக்கு ஒருத்தருடைய பொறுப்பு. ஒரு மாசத்துக்கு சாலமோ சாலமோனோட அரண்மனைக்கு வேண்டிய சாப்பாட்டுக்கான மிருக ஜீவன்கள் பொருட்கள் ஆயத்தப்படுத்தணுமா? நீ வீட்டில் போய் கட்டாயம் வாசிக்கணும். ஒன்னு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம். ஒரு நாள் சாப்பாடு செலவு என்னங்கிறத வீட்டில் வாசித்துப்பார். அவ்வளோ செலவு.
மான்கள், ஆடு, காளை, அது இது ஏகப்பட்டது. சாலொமோன் அரண்மனையில ஒவ்வொரு நாள் விருந்தில் அடிக்கப்படுமா. அது எதை குறிக்குதுன்னா அந்த அளவுக்கு செழிப்பு சாலமோனுக்கு இருந்துச்சு. இப்படி கர்த்தர் பொருளாதாரத்தில் ஆசீர்வதிக்கிறாரு, ஞானத்தை கொடுக்கிறாரு, எல்லா பரலும் கனப்படுத்துகிறார். சரி, இதுதான் ஆசீர்வாதமா அப்படின்னா, இதை விட சாலமோனுக்கு ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்தார், வாக்கு பண்ணினார், அதை செய்தார். என்ன ஆசீர்வாதம் தெரியுங்களா? இப்ப வாசிங்க, ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து.
நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன்,
நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன்.
அவன் எனக்கு குமாரனாயிருப்பான்.
ம்
அவன் அக்கிரமம் செய்தால் நான் அவனை மனுஷருடைய மிலாற்றி
ம் அவன் அக்கிரமம் செய்தால் நான் அவனை மனுஷரை மிலாற்றினாலும் மனுபுத்திரருடைய அடிகளினாலும் தண்டிப்பேன்.
மனுபுத்திரருடைய தண்டி உனக்கு முன்பாக நான் தள்ளி சவுலினிடத்தில் என் கிருபையை விலக்கினது போல
உனக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுலிடத்திலிருந்து என் கிருபை விலக்கினது போல.
அவனை விட்டு விலக்க மாட்டேன்.
அல்லேலூயா. எது கர்த்தரின் ஆசீர்வாதம்? சாலமோனுக்கு ஞானத்தை கொடுத்தாரு, நல்ல மதிப்பை கொடுத்தாரு, பயங்கர பொருளாதார ஆசீர்வாதம் கொடுத்தார். எல்லாம் உண்மைதான். இதெல்லாம் தாவீது தேவனிடத்தில் கேட்காத ஆசீர்வாதங்கள். நல்ல கவனி நான் சொல்றத. தாவீது எந்த இடத்துலையுமே கர்த்தரை ஜெபிக்கும் போது, ஆண்டவரே என் சந்ததிக்கு என் பிள்ளைகளுக்கு நல்ல செழிப்பை கொடுங்க, நல்ல பொருளாதாரம் கொடுங்க, ஞானம் கொடுங்க, கனம் கொடுங்க கேட்டாரா தாவீது? கேட்கல. ஸோ இதெல்லாம் தாவீது கேட்கல. ஆனா கர்த்தர் இலவசமாக யாருக்கு கொடுத்தாரு? சாலமோனுக்கு கொடுத்தார். ஆனா தாவீது கேட்டது, என் சந்ததி எப்போ உன் முன்பாக என்ன செய்யணும்? இருக்கணும். அதுக்கு தான் தாவீதுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுக்கிறாரு. தாவீதே, உன் ஜெபம் நான் கேட்கிறேன்ப்பா, உன் பிள்ளைகளை எப்படி ஆசீர்வதிப்பேன் தெரியுமா? அவன் அக்கிரமம் செய்தால் அவனை மிளாற்றினால் தண்டிப்பேன். இதுதாங்க ஆசீர்வாதம். என்ன பாஸ்டர் இது? அடிக்கிறது ஆசீர்வாதமா? எது நம்ம பிள்ளைங்க ஆசீர்வாதம் தெரியும்? என் ஆண்டவர் நல்ல படிப்பை கொடுத்தார், என் ஆண்டவர் நல்ல வேலையை கொடுத்தார், ரைட், இதெல்லாம் ஆசீர்வாதம். இதை விட பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? நாம தப்பு பண்ணும்போது ரெண்டு போடுறாரு பார்த்தீங்களா கர்த்தர், அது தாங்க ஆசீர்வாதம். நாம தப்பு பண்ணும் பொழுது ஒரு அடி கொடுக்கிறாரு பார்த்தீங்களா? நம்ம பிள்ளைங்க தவறு பண்ணும் பொழுது கர்த்தர் சிக்ஷிக்கிறார் பார்த்தீங்களா? அந்த சிக்ஷை தான் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற மேன்மையான ஆசீர்வாதம். அல்லேலூயா. எத்தனை பேர் ஏற்றுக்கொள்றீங்க? நான் என்ன செஞ்சாலும் கர்த்தர் அடிக்கிறது இல்லைன்னா கர்த்தர் கையை கழுவிட்டார்னு அர்த்தம். நான் நிறைய தப்பு பண்றேன், நல்ல வேலை இருக்குது, நல்ல படிப்பு இருக்குது, நல்ல சொத்து இருக்குது, ஆனாலும் நான் தப்பு பண்றேன், கர்த்தர் ஒரு காரியமும் வாழ்க்கையில வரல. உன்னுடைய ஆசீர்வாதம் கர்த்தரால் வருகிற ஆசீர்வாதம் இல்லை. கர்த்தர் ஆசீர்வச்சாருன்னா நீங்க தவறும் பொழுது கர்த்தர் எதுல தண்டிப்பாரா? மிளாற்றினால். அப்படி என்ன தெரியும்? மிளாற்று என்ன தெரியுங்களா? சாதாரண சவுக்கெல்லாம் இல்லை, தோலை உரிக்கிற சவுக்கம். அப்பனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு பெரிய ஆசீர்வாதம் வச்சிருக்கிறேன், என்ன தெரியுமா? என் வார்த்தை நீ மீறி நீ தவறு செய்யும் பொழுது உன் தோலை உரிப்பேன். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமே. ஏன் தெரியுங்களா? ஆண்டவர் சொல்றாரு பாருங்களேன், சவுலை விட்டு நான் கிருபை விலக்கினது போல அவனை விட்டு என்ன செய்ய மாட்டேன். சவுல் வந்து தப்பு பண்றாருங்க. எவ்வளவு கர்த்தர் புத்தி சொல்றாரு, சவுல் கேட்கல, மனம் திரும்பல. கர்த்தர் தடாலடிய சவுலை விட்டு விலகிட்டாரு. அவனை டோட்டலா கை கழுவிட்டாரு. ஆனா நாற்பது வருஷம் அவன் ராஜாவா தான் இருந்தான். யாரு? சவுல். அவன் முடிவு பரிதாபமா இருந்துச்சு. ஆனா கர்த்தர் தாவீ தாவீதுக்கு சொல்லும் பொழுது, உன் குடும்பத்துக்கு நீ ஜெபம் பண்ணி இல்ல, நீ என்ன ஜெபம் பண்ண? எப்பவுமே என் பிள்ளைங்க உனக்கு முன்பா இருக்கணும் ஆண்டவரே, என் சந்ததி எப்பவுமே உங்க பிரச்சனை இருக்கணும் ஜெபம் பண்ணி இல்ல, நான் ஜெபத்தை கேட்டிருக்கிறேன். ஒருவேளை உன் சந்ததி என்னை விட்டு விலகுனாங்கன்னா உன் ஜெபத்துக்கு பதிலாக திரும்ப அவனை பக்கம் கொண்டு வருவதற்கு மிளாற்றினால், மனுஷனுடைய அடிகளினால் நான் தண்டிப்பேன், சிட்சிப்பேன். அந்த சிட்சையினால் அவளை சீர்படுத்தி திரும்ப என் அருகிலே நான் கொண்டு வருவேன். அல்லேலூயா. சிட்சை தாங்க கர்த்தர் வைத்திருக்கிற பெரிய ஆசீர்வாதம். பெரிய படிப்பு, பெரிய சொத்து, உலகத்துல பேரு புகழ், நிறைய பணம் காசு, இதை விட மேன்மையான ஆசீர்வாதம் என்ன தெரியுங்களா? நாம சின்ன தப்பு பண்ணாலும் கர்த்தர் நம்மளை ஏதோ ஒரு விதத்துல நம்மை அடித்து சீர்படுத்துறாரு பார்த்தீங்களா? அதுதான் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஒரு மேன்மையான ஆசீர்வாதம். அல்லேலூயா. என்ன சொல்ல போனா சிட்சை தான் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார் என்பதற்கே அடையாளம். நாம சிட்சிக்கப்படுவதுதான் கர்த்தருடைய பிரசன்னத்துல நம்ம இருக்கிறோங்கிறதுக்கு அடையாளமே. சிட்சையே வரலைன்னா நம்ம ஆண்டோட எங்கேயோ விலகி தூரம் போயிருக்கிறோம்னு அர்த்தம்.